தட்டை சீடை முறுக்கு ரிப்பன் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதய மந்திரா அவர் அவர் அந்த பதவியை அதை சொல்லி தான் அவர் அந்த பதவியே இருக்கார் இல்லைன்னா அந்த பதவி சொல்லலாம் அந்த கொடுத்துருக்க மாட்டாங்க அவர் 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 எங்களை கொஞ்ச நாள் தனியாக என்ன சொன்னார்னு எங்களுக்கு தான் தெரியும் அதை புதுசாக பதவிக்கு வந்துருக்காரு அவர் பதவியை காப்பாடி என்று சொல்றாரு வேற சொல்லுவாங்க பாஜக அதிமுக ஒரே கல்வி தத்துவம் கொள்கையை வந்து திமுக வந்து அவங்க கொள்கையெல்லாம் சரி முதல் அமச்சர் கூட்ட அமைச்சர் வே தனிய அமைச்சர் தான அவர் சொல்ல சொல்ல முதல் அதுக்கப்புறம் அப்புறம் எங்க கிட்ட அவர் சொல்லுங்க அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முடிச்சிட்டு வர சொல்லுங்க யாராவது வந்து வந்து கூட்ட முடிஞ்சது இந்த ஊர்ல எவ்ளோ காரிய நல்ல காரியம் நடக்குது அதெல்லாம் கேட்டு அதையே கேட்டு சொல்லுங்க பாருங்க மார்க்கெட் நாளைக்கு வியாபாரிகள் ஏர்பண்ணுங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றவர்கள்லாம் சொன்னது ஏற்கனவே பழைய ஆட்களுக்கு அதை கொடுக்கணும் இல்லைன்னா பெரிய அளவில் அது பாதிப்பு ஏற்படும் சொன்னாங்க அதனால் அவங்க நான் கேட்டத தற்போது என்ன வாடகை பீடபிள்யூடி நிர்ணயிக்கிறாங்களோ பொதுப்பணித்துறை நிர்ணயிக்கலாம் அந்த வாடகையை கொடுத்தா நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்தோம் அவங்க அதுக்குள்ளே அந்த சம்மந்தம் இல்லாத ஒரு நீதிமன்றத்தில் போய் ஒரு தடையான வாங்கியிருக்காரு கொடுத்த ஆணைக்கு இன்னைக்கு காலையில் கமிஷனர் இருக்காங்க கலெக்டரில் சொல்லி நீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன் போட சொல்லி என்ன நீதிமன்றம் சொல்லுதோ அதை நாங்கள் கேட்டுக்கிறோம் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை நீதிமன்றம் என்ன சொன்னாலும் அதுபடி நடக்கும் ஆனால் எங்களால் தடைப்படுவேன் இந்த ஊரில் இருக்கிற பொது நிறுவனங்கள் வியாபாரிகள்லாம் வந்து என்ன சொன்னாங்க எங்கள் பொழப்பெல்லாம் நாங்கள் தானே இங்கே தானே இருந்தோம் அப்படின்னு கேட்டதுனால அதை கொடுத்தோம் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை இப்போ தற்போதைய வாடகையும் கொடுக்குறோம் நாங்கள் அதனால் கொடுத்தோம் இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது இப்படி பேச்சு நம்ம பேச்சுவார்த்தை எதுவும் கூப்பிட்டு இல்லை இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தாங்க என்னை பார்த்தாங்க நான் சொன்னேன் எங்கள் பேரில் எதுவும் இல்லை நீங்கள்லாம் கேட்டிங்க முதலமைச்சர் உங்களுக்காக கொடுத்தார் திறந்து வச்சார் வந்துருந்து நீங்கள் அதை வந்து யாரோ ஒருத்தர் இல்லாத ஒரு நீதிமன்றத்தில் தடையானை வாங்கியிருக்காரு தடையான விளக்குவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றம் என்ன உத்தரவு அது மாதிரி நடக்குது முன்னேற்பாடு பணிகளுக்கும் பார்த்துக்கிட்டேன் அந்த இன்னைக்கு கலெக்டர் சொன்னாங்க எட்டாம் தேதி வந்துடுவேன் நான் அஞ்சாந்தேதி இங்கே வந்து ஜா ஃபேர் நடத்துறாங்க பல்கலைக்கழகத்தில் மன்னர் பல்கலைக்கழகத்தில் பெரிய ஜாப் ஃபேர் நடத்துகிறாங்க அதோடு மட்டும் இல்லை தனியார் நம்ம கஷ்வா பாதுரவங்க ஜாப் ஃபேர் நடத்துறாங்க அஞ்சாந்தேதி வரேன் நான் கலெக்டரோட பேசியிருக்கேன் காவல்துறையோட பேசிட்டேன்